அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனாலேயே இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ரப்பர் மரங்களுக்கு ரணம் ஒன்றும் புதிதல்ல என்பது போல தான். எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி உங்களை நீங்களே தேத்திக் கொள்வீங்க. எதையும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. அதாவது எப்படி சொல்லலாம்னா, பதுங்கிய பின் பாயும் புலியை போன்றவர்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. பூமிக்காரகனான செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியாக வருகின்றார். சிறிய அளவிலாவது உங்களுடைய பேரில் கொஞ்சமாவது சொத்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீ எங்கே உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ விருச்சிக ராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேரில் கொஞ்சமாவது சொத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஏன்னா நாங்கள்லாம் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு கூட ஒரு சிலருக்கெல்லாம் டவுட் இருக்கலாம், அதற்காக சொல்கிறோம். சிலருக்கு இரும்பு சம்பந்தமான குறைபாடு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரண ரோண ரோக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்துல வந்து அதிபதியும் செவ்வாய் என்பதனால பலருக்கு ரத்தம் சம்பந்தமான இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இளம் வயதிலேயே ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய பேச்சுக்கு நீங்களே தான் எதிரியாக இருப்பாங்க. பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க தங்களுடைய பேச்சுக்கு அவங்களே தான் கொஞ்சம் எதிரியாக இருப்பாங்க. யார்கிட்டயாவது நான் பார்த்துக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. அதனால தான் அவங்களுடைய பேச்சுக்கு அவங்களே எதிரியாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தின் அதிபதி குரு என்பதனால வாழ்க்கையில் பிற்பகுதியில் பண வரவு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் சேமிப்பு நல்ல ஒரு சேமிப்பில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும்போது 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் என்பதனால உங்களுடைய வாழ்க்கை துணையார் ஏதாவது ஒரு வகையில் பிரபலமானவர்களாக இருப்பாங்க. கலையில் மிக ஆர்வம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. அல்லது உங்களிடம் மிகுந்த அன்போடு இருக்கக்கூடியவங்களாகவும் உங்களுடைய துணை வந்து இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த வாரத்தில் உங்களுடைய கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதெல்லாம் பற்றி விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் என்னென்ன மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பண வரவுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக சீராகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். அதே மாதிரி உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இந்த வாரத்தில் இருப்பாங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அது உங்களுடைய சகோதரர் வகையிலையோ அல்லது உங்களுடைய சகோதரி வகையிலையோ இது நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய சகோதரர் வகையில் உங்களுக்கு அனுகூலமான பலன் ஒன்று இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்க காரியத்திலலாம் ஏதாவது முயற்சி செய்து வெற்றி பெறாமல் இருந்த ஒரு காரியம் கூட இப்போ உங்களுக்கு அனுகூலமான பதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் கொஞ்சம் பணி சுமை மட்டும் அதிகமாக இருக்கும் என்பதனால கொஞ்சம் நேரம் சேர்த்தி உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை முடிக்க உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி சக ஊழியர்கிட்ட உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் லாபம் குறையாது இருக்கும் என்பதனால மனதில் வீண் சஞ்சலம் வேண்டாம். அதே மாதிரி புதிய முடிவுகள் ஏதாவது எடுக்கும்போது கொஞ்சம் பயப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடிங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் புதிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் விருச்சிகராசி பெண்களுக்கு போதிய அளவு இந்த வாரத்தில் பணம் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு வழக்கமான நிலையிலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக பழகுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பணி சுமை உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி வீட்டில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றதுனால நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். சக மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாடங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. விளையாட்டு போக்கை கொஞ்சம் இந்த டைமு கைவிட்டுட்டு கொஞ்சம் முடிந்த அளவுக்கு பாடங்களில் கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 14, ஆகஸ்ட் 16 ஆகிய தினங்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாக அமைந்திருக்கு. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு கேது இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனாலே என்னமோ இந்த வாரத்தில் நிறைய நற்பலன்கள் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் இணைந்து குருமங்கள யோகம் உண்டாக போகுது நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இது உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்தும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீட்டில் உங்களுடைய சகோதரரோ அல்லது நீங்களோ திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தள்ளி போன ஒரு விஷயம் கூட இந்த வாரத்தில் கொஞ்சம் முயற்சி செய்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசாங்கம் சார்ந்த தொழிலில் சில அனுமதிகள்லாம் கேட்டுட்டு ரொம்ப நாளாக அலைஞ்சி திரிஞ்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கிடைக்காமலே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு கொஞ்சம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த அரசாங்க அனுமதியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இடமாற்றமோ பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணி சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு கேதுவால் நீங்கள் நினைத்தது அனைத்துமே இப்போ நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய இடம் வீடு வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அப்படி ஈடுபடுறதுனாலே என்னமோ இந்த வாரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கொஞ்சம் வெற்றி நிறைந்த வாரமாக தான் அமைந்திருக்கு. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு அனுகூலமாக தான் முடிய போகுது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையும் இருக்கிறது. அதற்கான முயற்சியெல்லாம் கொஞ்சம் ஈடுபடுறது நல்லது. ஒரு சிலருக்கு தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. அப்படி குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்றதுனால நிறைய நன்மைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப மனமகிழ்ச்சியாகவும் இருக்க போகிறீங்க அனுச நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் வக்கரகம் அடைந்திருப்பதனால செயலில் கொஞ்சம் தடை ஏற்படும் என்றாலும் குருவின் பார்வையால் நீண்ட நாட்களாக நிறைவேறாம இருந்த ஒரு விஷயங்கூட இந்த வாரத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ஏற்பட்ட சின்ன சின்ன தடைகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் தேடி வரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பணிபுரியும் இடத்துலையும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி புதிய பொறுப்புகள்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் பணி சுமையும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும்.
இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமான யோகங்கள் அனைத்தும் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் குரு கேதுவும் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால பொருளாதாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நம்பிக்கையோடு முருகப்பெருமானோட காலை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி சித்தர் வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. சித்தர்களை வழிபடுறதும் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.